எல்லாத்துக்கும் வணக்கம். இது என்னுடைய முதல் வெளிநாட்டு பயண அனுபவங்களை பற்றி பேசுகிற part two video. Part one வீடியோவில் கடவுளை சும்மா டெஸ்ட் பண்ணுறதுக்காக எப்படி அவர் முன்னாடி ஒரு பிரார்த்தனை வச்சுருந்தேன் அப்படின்றத பற்றி சொல்லியிருந்தேன். சப்போஸ் பார்ட் ஒன்னை நீங்கள் பார்க்கலன்னா அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பார்ட் ஒன்னை பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்ட்டில் சொன்னபடி சும்மா சாய்பாபாவை டெஸ்ட் பண்ணுறதுக்காக எனக்கு ஸ்பெசிஃபிக் அமௌண்ட் வேணும், அதுவும் நைன்டி டேஸ்க்குள்ளே வேணும், அப்படி கிடச்சிருச்சுன்னா நான் கோயிலுக்கு ரெகுலராக வரேன், நான் நம்புகிறேன் அப்படின்னு வேண்டியிருந்தேன். அந்த டயத்தில் என் மேனேஜர் என்னை கூப்பிட்டு, உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் விசிட் அரேஞ்ச் பண்ண போகிறோம், உங்கள்கிட்ட வேலிட் பாஸ்போர்ட் இருக்கா அப்படின்ட்டு கேட்டார். நான் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருந்தேன். ஆனால் ஃபார் சம் ரீசன், என்ன ரீசன்னே தெரியாமல் எனக்கு பாஸ்போர்ட்டே வரல. நானும் ஃபாலோ அப் பண்ணலை. நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, நமக்கெல்லாம் எங்கே ஃபாரின் போகிற சான்ஸ் கிடைக்க போகுது அப்படின்றனால பெருசாக ஒன்றும் ஃபாலோ அப் பண்ணவே இல்லை நான். அதனால் மேனேஜர்கிட்ட சொன்னேன், நான் அப்ளை பண்ணி ஆறு மாதம் ஆச்சு, ஆனால் எனக்கு இன்னும் பாஸ்போர்ட்டே வரல அப்படின்ட்டு அவர்கிட்ட சொன்னேன். அவரும் என்கிட்ட ப்ராப்பராக அதை ஃபாலோ அப் பண்ண சொல்லிட்டு ஸ்டேட்டஸை அவர்கிட்ட அப்டேட் பண்ண சொன்னார். இந்த இன்சிடெண்ட் நடந்து டென் டேஸ் கழித்து எங்கள் ஊர் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் வந்தது. உங்களோட பாஸ்போர்ட் வந்திருக்கு, சீக்கிரம் வந்து வாங்கிக்கங்க, த்ரீ டேஸ் தான் வச்சுருப்போம், நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணலைன்னா திருப்பி பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிடுவோம் அப்படின்னு கால். அதை கேட்டு அப்புறம் அவசர அவசரமாக நான் வந்து ஹோம் டவுனுக்கு போயிட்டு பாஸ்போர்ட்டை ரிசீவ் பண்ணிவிட்டு மேனேஜர்கிட்ட வந்து நான் அப்டேட் பண்ணேன், இந்த மாதிரி பாஸ்போர்ட் வந்துருச்சு அப்படின்ட்டு. எங்கள் ஆஃபீஸ்லேயும் உடனே பிஸ்னஸ் விசாக்கு தேவையான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ளிகேஷனை ரெடி பண்ணி அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணி சென்னையில் தேனாம்பேட்டையில் உள்ள யூஎஸ் கன்சுலேட்டில் அப்பாயின்மெண்ட்டும் வாங்கி கொடுத்து பெங்களூர்லேருந்து சென்னைக்கு போயிட்டு வரத்துக்கு டிக்கெட்டையும் புக் பண்ணி என் கையில் கொடுத்துட்டாங்க. அந்த டயத்தில் நாங்கள் ஃபேஸ் பண்ண பிக்கஸ்ட் சேலஞ்ச் என்னென்னா, எங்கள் ஆஃபீஸில் அதுக்கு முன்னாடி தான் ஒரு பன்னெண்டு பேருக்கு பிஸ்னஸ் விசா ப்ராசஸ் பண்ணாங்க. யூஎஸ் கன்சுலேட் சென்னை தேனாம்பேட்டையில் போய் அட்டன் பண்ண எல்லாத்துக்குமே அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நானும் என்ன நினச்சேன்னா, அந்த டயத்தில் நான் ஒரு ஹோம் சிக் கை தான், சரி நமக்கு அது ரிஜெக்ட் பண்ணாலே போதும், யாரா இங்கேருந்து வந்து யூஎஸ்லாம் ட்ராவல் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நினச்சிட்டு, எப்படியும் நமக்கு ரிஜெக்ட் பண்ண தான் போகிறாங்க அப்படின்ட்டு பெருசாக எதுவும் நான் ப்ரிப்பேர் பண்ணல. கேஷுவலாக தான் நானும் வந்து சென்னைக்கு போனேன். ஸோ அப்போது அங்கே எனக்கு என்ன நடந்தது அப்படின்றத பார்ட் த்ரீல நான் சொல்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you once again.